ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி மட்டன் கொத்துக்கறி வச்சு ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். மட்டன் கொத்துக்கறி, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்து சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். இது குழம்பு இல்லாமல் திக்கான கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அது காஞ்ச உடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்ச உடனே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம எந்த வெங்காயம்னாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் கிலோ அளவுக்கு கொத்துக்கறி எடுத்துருக்கிறேன். கொத்துக்கறி நல்லா கழுவி தண்ணி வடிய வச்சுருக்கேன். அந்த கொத்துக்கறியை இது கூட சேர்த்துடலாம். கொத்துக்கறி சேர்த்து நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வெந்து வர அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா எண்ணெயிலே வெந்து வரட்டும். நம்ம இது எல்லாமே இன்றைக்கி மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் செய்ய போகிறோம். ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்லை. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து சமைக்க போகிறோம். இப்போ இந்த எண்ணெயிலே இந்த கறி தண்ணி விட்டு கொஞ்சம் வெந்து வரட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ இது கூட ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இது கூட சேர்த்துருங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி கரையணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சு எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இது நூறு கிராம் அளவுக்கு கொஞ்சம் கம்மியான தயிர். இப்போ தயிர் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சாறு பீஸ் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு நீங்கள் தட்டி போட்டாலும் போட்டுக்கோங்க, இல்லைனா அப்படியே போட்டுக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். நம்ம மிளகாய் வந்து காரம் வந்து ரொம்ப வைக்க தேவையில்லை. நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்கல இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயிலே இந்த மசாலா எல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோன்னா வந்து கறி நம்ம கொத்துக்கறினால கறியும் பிடிச்சி போயிடும், மசாலாவும் பிடிச்சிரும். இல்லை மீடியம் ஃப்ளேமில் வச்சே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு பத்தலைன்னா நம்ம திரும்ப சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இந்த மசாலா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இதிலே வெந்து வரட்டும். இப்போ மசாலா வந்து நல்லா பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா கொதித்து வர அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுருங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்க போகிறோம். அந்த உருளைக்கிழங்கு வேகணும் இல்லையா, அதனால் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துடலாம்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நான் வேகலாம் வைக்கலை, அப்படியே தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்தளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். கறியெல்லாம் வெந்துருச்சு, மசாலாவும் பச்சை வாடை போய் வெந்துருச்சு. இப்போ இது மேலே உருளைக்கிழங்கு, இது கூடவே பச்சை பட்டாணி, இது எல்லாமே சேர்த்து சிம்மிலே ஒரு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் அளவுக்கு வேக வச்சுட்டிங்கன்னா இந்த கிழங்கு பட்டாணி மசாலா எல்லாமே நல்லா கிரேவி மாதிரி நல்லா செட் ஆகி வெந்து வந்துடும். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா ரெடியாக இருக்குது. உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நீங்கள் கரண்டியை வச்சு இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு தெரியும். நமக்கு நல்லா வெந்திருக்கு. திக்னஸ் எல்லாமே இந்த அளவுக்கு தான் வைக்கணும். இதுக்கு மேலே தண்ணியாக வச்சோன்னா அந்த கறி வந்து ஒட்டாது. ஏன்னா கொத்து கறினால கொஞ்சம் இந்த மாதிரி திக்கான கிரேவியை வச்சாதான் எடுத்து சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே வெந்தயக்கீரை இருந்தால் தூவி விட்டுக்கோங்க. கசூரி மேத்தி நான் உள்ளங்கையில் வச்சு லைட்டாக கொஞ்சம் கசக்கி போட்டுறேன். அது கூடவே கொஞ்சம் மல்லி இலையும் தூவிடுங்க. இப்போ நமக்கு கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் தூவி விட்டுட்டு அப்படியே மூடி அடுப்பு ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிட்டோன்னா கொத்துக்கறி கிரேவி ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் கொத்துக்கறி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கோம் இல்லையா, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வேறு பார்த்திங்கன்னா ரமலான் ஆரம்பமாக போகுது. நோம்பு நேரம் நமக்கு டெய்லி நான்வெஜ் இருந்தால் தான் கொஞ்சம் சகர் சாப்பாடு சாப்பிட முடியும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இஃப்தாரில் சப்பாத்தி பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், இடியாப்பத்து கூட சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி சகரில் நெய்ச்சோறு சாம்பார் சாதம் இது கூட சாப்பிட்றதுலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. டெய்லி ஒரே மாதிரி குழம்பா பண்ணிக்கிட்டு இருக்காமல் இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சோன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சகர் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கால் கிலோ கொத்துக்கறி, ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சம் பட்டாணி போட்டு செஞ்சிங்கன்னா போதும். தாராளமாக நாலஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். தாராளமாக நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்கள் பீஃப்லேயும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னும் பீஃபில் செஞ்சு பார்க்கல, கண்டிப்பாக இன்னொரு டைம் செஞ்சு பார்த்துட்டு அந்த வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்ட்டான மட்டன் கொத்துக்கறி கிரேவி ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.